மறுபிறவி பற்றிய கோட்பாடுகளை சமய தத்துவ நூல்கள் இவ்வாறு கூறுகின்றன. கருமம் பற்றிய விதியினின்று கிளைத்ததே மறுபிறவி கோட்பாடாகும். ஒவ்வொருவருக்கும் இன்னொருவருக்கும் இடையே மறுபிறவியிலே காணப்படும் குண வித்தியாசங்களுக்கு அவரவர் பழைய கருமங்களே காரணமாகும். பழைய கருமம் பழைய பிறவியை சொல்கிறது. இதுபோல வினையும் யாவும் இப்பிறவியில் அவற்றின் பலனை அடைவதில்லை. எனவே மிச்சமுள்ள கர்மங்களை அனுபவிக்க ஒவ்வொரு ஆன்மாவும் தொடர்ச்சியாக பிறப்பும் பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் இருக்கிறது. எப்படி பயிர் விளைந்து முதிர்ந்து அழிகிறதோ அதுபோல ஒவ்வொரு மனிதனும் உயிர் பெற்று எழுவான். பழைய ஆடைகளை களைத்துவிட்டு புதியவற்றை புனைந்து கொண்டு உதவாத உடலை விட்டுவிட்டு ஆன்மா புதிய உடலுக்குள் புகுந்து கொள்கிறது. எப்படி ஒரு வண்ணத்து பூச்சி ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு தாவுகிறதோ அதுபோல ஆன்மாவும் ஒரு உடலை விட்டு புதிய உடலை ஏற்றுக்கொள்கிறது. பிறப்போ துயிலும் மறப்பும் ஆகும். பிறக்கும் ஆன்மா பெரிதோர் வான்மீன் எங்கோ மறைந்தும் எட்டா தூரம் நீங்கி வரினும் நீங்கா நினைவோடு பழமை துகிலை களையா வண்ணம் மழையாய் மாண்பும் வழியே சிறக்க எல் இல்லாம் எங்கள் இறைவன் எல்லாம் விடுத்து இங்கு வந்தனமே. இவ்வாறு ஆன்மா பட உடலிலிருந்து புகுந்து பாவச்சக்கரம் என்று மறுபிறவி சக்கரத்தை ஏற்றுக்கொள்கிறது. எனவே இறப்பென்பதும் பிறப்புக்கு செல்லும் வழியாகும், பிறப்பென்பதும் இறப்புக்கு செல்லும் வழியாகும். நல்ல நடத்தை உள்ளவருக்கு நல்ல பிறவி கிட்டும். தீய நடத்தை உள்ளவர்களுக்கு பாவத்தின் வயிற்றில் பிறக்கிறார்கள். இப்பிறவி மாற்றம் நிகழ்வதற்குள் சூட்சமம் ஆன்மாவின் நுட்ப அமைப்பான உடல் அல்லது லிங்க சரீரம் ஆகும். இறக்கும்போது உடலாகிய கூடுதான் பிரிந்து செல்கிறது. மனதின் நடத்தையும் வாகனமாயிருக்கும் நுட்பமான இந்த உடல் பிரிந்து போய் மீண்டும் ஒரு